அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது ஒரு முக்கியமான ஒரு பதிவு இது. இந்த குடிப்பழக்கத்திலேருந்து மீண்டு வெளியே வர, குடிப்பழக்கத்திலேருந்து மீண்டு வெளியே வர தத்தகள் இருப்பாங்க, பரம குடியிலே இருப்பாங்க, எந்நேரம் குடியிலேயே இருப்பாங்க, அவங்க குடும்பம்லாம் கஷ்டப்பட்டுன்னு இருப்பீங்க. ஒரு விஷயம் நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோங்க, என் அனுபவம் தான் எல்லாமே. என்னோட பர்சனல் விஷயமும் நான் சொல்கிறேன். இத்தனை இத்தனை வீடியோலையும் நான் சொன்னது கிடையாது. நான் ஒரு மருத்துவரும், நான் வர்மா மருத்துவர். நம்ம பண்ணுற சிகிச்சையே கடவுள்து தான். எல்லா ஒரு பரிகாரமும் நம்ம தர்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா கடவுளோட பிளெஸ்ஸிங்கில் தான். நான் கற்றுக்கின பாடம் என் கையில் வர கிளைண்ட்டுங்க. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. பப்ளிசிட்டி பண்ணுறது வந்து என்னோட எண்ணங்கள்லாம் கிடையவே கிடையாது. ஒரு ஒரு பொருளை நம்ம பயன்படுத்தும் போது வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். என் அனுபவம் தான், நான் என்னோட அனுபவ பாடம் தான் நம்ம சொல்லி தர்றது. யாருமே கெட்டு போயிடணுன்றதுக்கெல்லாம் பதிவில் சொல்ல மாட்டேன், ரொம்ப டஃப்பாக சொல்லுவேன். அதுக்கு வந்து நல்லது கெட்டது தெரியாமல் இருக்கிறதுனால தான் அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறது. வைத்தியம் கூட ஆப்ரேஷன் பண்ணாமல் வருமா மருத்துவர், நான் வர்ம மருத்துவர். இதோ பாருங்க, இது என்னோட கார்டு, புரியுதுங்களா? நான் வந்து வர்மா சிகிச்சை பண்ணுற ஆள், அஸ்ட்ராலஜரும் நான். அதனால தான் வந்து கடவுளோட ஒரு செயல்முறையை வந்து நம்ம சொல்லி தருது, புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து எதுக்கு வெளியே பப்ளிசிட்டியாக வைக்கணும்? நான் வந்து சில இடத்துல பார்த்துருக்குறேன், குடிச்சிட்டு குடும்பம் வந்து கஷ்டப்பட்டு லோல் படுறது அப்படின்னு. நான் தர விஷயம் ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, அஸ்ட்ராலஜி விஷயமா இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் ஒருத்தவங்க தோக்கக்கூடாதுனால தான் அவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக சொல்லுவேன், ரொம்ப டஃப்பாக சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் வந்து உங்களை பாதுகாக்கிறதுக்கு வழி தேடுறதுக்கு நீங்கள் தான் காரணமாக இருக்கணும் தவிர பிறர் இருக்கக்கூடாது. ஏன்னா அதனால வந்து இப்போ குடிப்பழக்கத்துலேருந்து மீண்டு வெளியே வர அற்புதமாக வெளியே வருவீங்க. கஷ்டப்பட்டு பண்ணணும்லாம் அவசியம் கிடையாது, சொல்லியே கொடுங்க. இது என்னோட சிகிச்சையில் என்னோட கிளைண்ட்டுங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குற ஒரே ஒரு முறை இது. ஒரே நாளில் கூட பழக்கத்துலேருந்து மீண்டு வெளியே வரலாம் முடியாது, படிப்படியாக அதுவே அவங்கள மாற்றிடும். கெட்டவனாக இருக்கிறது நல்லவங்களா மாற்றி தரும். அந்த குடி போதையிலேருந்து மீண்டு வெளியே வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுக்கும். இதோட முறையை நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. என்னோட ரகசியம் கூட நான் எதுக்கு நான் சொன்னேன்னா, இது பப்ளிசிட்டி பண்ணுறது கிடையாது, நான் மருத்துவர்னு. வாழ்க்கையில் கடவுள் காமிக்கிற சொத்து பெருசு, நம்ம கற்றுக்கிற பாடம் பெருசு. ஏன்னா ஆன்மீகமும் இருக்கணும், வைத்தியமும் இருக்கணும். அப்படின்னால தான் என்னோட அனுபவத்தில் நான் எல்லா விஷயத்தையும் பகிர்ந்து கொண்டு வந்து நிற்கிறேன். இப்போ இந்த மூலிகை பேரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூலிகை பேர் வந்து புதினா. பாருங்க, இது வந்து புதினா செடி. இந்த புதினா செடி ஒரு கைப்பிடி. டீ பொட்டலம், டீ பொட்டலம்னா மசாலா டீ பொட்டலம் கிடையாது. நான் சொல்ற மாதிரி மெஷர்மெண்ட்ல நீங்க கொடுத்து பாருங்க, வாழ்க்கையில அவங்கள மாதிரி நல்லவங்க யாருமே இருக்க முடியாது. ரொம்ப அற்புதமா வந்து அவங்கள மாற்றி அமைக்கும். தொலைச்சதெல்லாம் மீண்டு வெளியே வரும். குடும்பம்னா அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பற்று கிடைக்கும். எந்த ஆல்கஹால் உடம்புல ஒட்டி இருந்தாலும் எல்லாத்திலுமே கெட்ட எண்ணங்கள், கெட்ட செயல்களெல்லாம் எடுக்கிற ஒரு சக்தி வந்து இந்த புதினாக்கு உண்டு. புதினா சாப்பிட்றவங்களுக்கு மட்டும் நார்மலாக சட்னியோ ஏதோ ஒன்று வச்சு சாப்பிடும்போது பாருங்க, அன்னைக்கு ஃபுல்லாக அந்த மைண்டு வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். புதினா வந்து ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை. இதை எது கூட சேர்த்தா அந்த விசேஷம் கிடைக்கும் அன்றது நான் பதிவில் ஆணித்தரமாக நான் சொல்கிறேன். ஏன்னா என்னோட அனுபவத்தில் தான் நான் சொன்னேன். இந்த பதிவுல நான் போடக்கூடாது தான் நினச்சேன். சரி, ரொம்ப பேர் கஷ்டப்படுறதுனால இதனால நான் எதுவும் பெருசாக வந்து நினைக்கிற ஒரு விஷயம் கிடையாது. பிறர் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுனால இதை நான் போட்டு நீங்கள் முயற்சி பண்ணுவீங்கன்றதுனால தான் இதை பயன்படுத்துங்க. உங்கள் வீட்டுக்காரு, உங்கள் பசங்க யாருன்னா இந்த மாதிரி போதையில் அடிக்ட் ஆகிட்டு மாற்றவே முடியல அப்படின்னு நினைக்கும் போது இது சிறிதளவு நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் கொடுத்து பாருங்க, அற்புதமாக அதுலேருந்து நீங்கள் வெளியே ஏற்றிடலாம் அவங்கள. புதினா ஒரு கட்டு வாங்கிக்கோங்க, ஒரு கைப்பிடி புதினா இலை மட்டும் ஒரு கைப்பிடி. டீ பொட்டலம், மசாலா கிடையாது, வெறும் டீ இலைன்னு கேளுங்க. டீ இலை அதை வாங்கிக்கோங்க, நாட்டு மருந்து கடையில் கேளுங்க. அந்த இலையை வாங்கின்னு வந்து வீட்டில் வந்து எடுத்துன்னு வந்து டீ ஒரு 2 டம்ளர் தண்ணியை ஊற்றுங்க. டீ பொட்டலத்தை ஒரு 1/4 ஸ்பூன் வந்து டீ பொட்டலத்தை அதில் போட்டுருங்க. நல்லா கொதிக்கிட்டோம். நல்லா கொச்சி 2 டம்ளர் 1 டம்ளர் ஆகும். நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சு அப்புறமா ஃபில்டர் பண்ணுங்க. பண்ணிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து புதினா, நான் ஒரு ஆளுக்கு சொல்கிறேன், புதினா ஒரு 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 கைப்பிடி அதில் போட்டுருங்க. போட்டுட்டு அந்த ஒரு டம்ளர் தண்ணியை வந்து அரை டம்ளராக மாறணும். அந்த அளவுக்கு சுண்ட வச்சு ஃபில்ட்ரு பண்ணி வெறும் வயிற்றுல காத்தால கொஞ்சம் சிப் பண்ணி சிப் பண்ணி சாப்பிட்டோம். அவங்க சிப் பண்ணினா உமிழ்நீரோட சேர்த்து சாப்பிட்டோம். சாப்பிடும்போது இந்த கல்லீரல், மண்ணீரல், குடல் புண்ணா வருது, வயிற்றுல வந்து லிவர் பாதிச்சிச்சு, என்னோட லவர் விட்டு போயிடுச்சு அப்படிலாம் சொல்லுவாங்க இந்த குடி போதையில். நான் ஜோக்கெல்லாம் சொல்ல, எத்தனையோ பேர் குடும்பம்லாம் பிரிஞ்சு இருக்கு, எத்தனையோ பேர் லவ் பண்ணி இந்த குடி போதையிலேருந்து விடுபட்டு போனவங்கலாம் இருக்கிறாங்க. அவங்களும் நல்லவங்க தான். அவங்க குடிக்கிறவன் கெட்டவன் கிடையாது, நல்லவன் தான். யாரோ ஒருத்தவங்க அதோட அனுபவத்தை காமிச்சிட்டு அதை பழக்கமாக விடவும் முடியல, அதை எப்படி கண்டினியூ பண்ணுன்றதும் தெரியல. இதுலேருந்து மீண்டு வெளியே வரோம். அற்புதமான ஒரு விஷயம். சைடு எஃபெக்ட் எதுவும் வராது. படிப்படியாக அப்படியே ஆளே மாறிடுவாங்க. இப்படிப்பட்ட தங்கமான்ற மாதிரி அவங்களுக்கு அந்த திருப்பி குடிக்கிற பழக்கமே வராது. குடிக்கிறவன் பக்கத்தில் இருந்தால் கூட அவங்கள பார்த்து இவங்க சிரிப்பாங்க. அந்த அளவுக்கு அற்புதமான மாற்றத்தை கொடுக்கும் இது. இந்த புதினாவை சாதாரணமாக நினச்சிடாதீங்க. அற்புதமான செயல்லாம் இந்த புதினா பண்ணும். நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் பண்ணி பாருங்க. ரெண்டாவது ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, கவுச்சி மீனை தவிர வேறு எதுவுமே சாப்பிடக்கூடாது. மீன் சாப்பிடலாம், மீனை தவிர வேறு எந்த கவுச்சியும் சாப்பிடக்கூடாது. முட்டை, இந்த மாதிரி எந்த ஒரு செயலும் சாப்பிடக்கூடாது. மீனை தவிர வேறு எதுவுமே சாப்பிடாதீங்க. சாப்பிட்டு இந்த கஷாயத்தை குடிச்சு பாருங்க. நீங்க உங்க குடும்பம் வந்து உங்க குடும்பத்துல அந்த அளவுக்கு சீரும் சிறப்புமா இருக்கும். இது சொல்லுவாங்க ஜாதகத்துல, இந்த தசை சரியில்லைன்னா தான் குடி போதையில பழக்கமாவாங்க, அந்த தசை சரியில்லைன்னா தான் குடி போதையில வருவாங்க. இதுக்கு மெயின் வந்து கெட்டவன் ஆக்குற தசை நல்லா இல்லைன்னா செவ்வாய் ராகு இந்த ரெண்டு பேரு, கேது, இந்த ரெண்டு விஷயம் மட்டும்தான் கெட்ட எண்ணங்களை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திர தசை நல்லா இல்லைன்னா கூட இந்த பாதிப்பில் வரும். நம்மளுக்கு தசையெல்லாம் விட்டுறலாம். இந்த கஷாயத்தை குடிக்கும் போது அற்புதமான ஒரு ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்க. 5 நாள் கொடுங்க, அதுக்கப்புறம் விட்டுடுங்க. ஒரு 5 நாள் கேப் கொடுங்க, திருப்பி 5 நாள் கொடுங்க. இதை கொடுத்துன்னு வந்து பாருங்க. பிராந்திய வாயில சரக்க வாயில வச்ச உடனே திருப்பி துப்பிடுவாங்க. அவங்களுக்கு அந்த எண்ணமே வராது. மணி அடிச்சா சோறுன்ற மாதிரி மணி அடிச்சா குடிக்கணும்னு ஒரு எண்ணமே வராது. அவங்களோட ஆளே மாறிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ரிசல்ட் தரும். முயற்சி பண்ணி பாருங்க. நான் வெறுமையா என்னோட பதிவில் நான் வெறுமையெல்லாம் கொடுக்க மாட்டேன். எல்லாரும் நல்லா இருக்கணும்னால தான் இப்போ நான் மருத்துவர்னு கூட உங்கள் கையில் இத்தனை வருஷத்துக்கு அப்புறமா நான் ஒரு விஷயத்த வெளியிட்டுக்கிறேன். ஏன்னா குடியால் கெட்டு போய் குடும்பம் நடுத்தருவுலலாம் வந்து குழந்தைங்களுக்கு கல்யாணம் கூட பண்ண முடியாத அளவுக்கு தாய் தகப்பனை வந்து ரொம்ப கஷ்டப்படுறதுல இருக்கிறதுனால தான் இந்த ஒரு பதிவு போட்டிருக்கிறேன். முயற்சி பண்ணி பாருங்க. வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறத்துக்கு இந்த ஒரு பொருள் வந்து ரொம்ப சீரும் சிறப்பமாக இருக்கும். நீங்கள் நிறைய பேருக்கும் இதுலேருந்து பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு கூட நீங்கள் சொல்லி பாருங்க. அனுபவம் தான் எல்லாமே. நான் மருத்துவராக இருந்து நம்ம சொல்லித்தர ஒரு விஷயம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.